வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமா நாம கடகராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். முக்கியமா நமது கடகராசி அன்பர்கள் இன்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பொழுதுதான் இன்றைய தின அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் மற்றும் முக்கிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம்
23.12.2021 வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம்
8ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:24. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. நண்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. கௌரி நல்ல நேரம்.
இன்று மாலை மட்டுமே கௌரி நல்ல நேரம் அமைந்துள்ளது. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று மாலை 4:25 வரை சதுர்த்தசி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று முழுவதும் ஆயில்யம் நட்சத்திரம் அமைந்துள்ளது. சந்திராஷ்டமம் பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரங்களுக்கு. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம்.
இன்றைய கிரக நிலைகள்:
ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சந்திரன்,
விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய், தனுசில் சூரியன் மற்றும் புதன்,
மகரத்தில் சனி மற்றும் சுக்கிரன்,
கும்பத்தில் குரு. நமது கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் என்னென்ன நல்ல நன்மைகள் நடைபெறும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திரன் ராசியிலேயே அமர்ந்து கொண்டு ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடமும் 7ஆம் இடமும் மிகவும் வலுவான ஒரு நல்ல நிலையில் அமர்ந்துள்ளதால் இன்றைய தினம் மிகவும் ஒரு நல்ல சூழ்நிலை நமது கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு அருமையான கிரக அமைப்புகள் காணப்படுகின்றன. இத்தகைய அருமையான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் வாழ்வில் இருந்த ஏமாற்றங்கள் நீங்கி மனதில் புதிய புத்துணர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் நீங்கள் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அல்லது புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்குவதோ அல்லது ஏற்கனவே இருந்த பழைய அசையா சொத்துக்கள் மீதான வில்லங்கங்கள் தீரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு காணப்படுகிறது. எனவே இன்றைய தினம் சொத்துக்கள் சேர்ப்பதற்கு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு தருணமாக இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது இல்லம் தேடி நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களது காரியங்கள் அனைத்திலும் நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் சிறப்பான வெற்றிகளை ஈட்டக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவதால் உங்களது காரியங்களை நீங்கள் முறையாக பட்டியலிட்டு திட்டமிட்டு நேர மேலாண்மையுடன் செயல்படுத்துவது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல வெற்றிகளை பெற்றுத்தரும். இன்றைய தினம் அலுவலகத்திலும் உங்களது பணிகளை மற்றவர்கள் பாராட்டும் வண்ணம் வியக்கும் வண்ணம் நீங்கள் உங்களது பணிகளை திறம்பட செய்து முடிப்பீர்கள். இன்றைய தினம் வியாபாரத்திலும் நல்ல லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இப்பொழுது அமைந்துள்ளது.
வியாபாரத்தில் லாபங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தினால் நல்ல ஒரு பணவரவுகளை பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. உங்களது புதிய முயற்சிகளில் உங்களது நுட்பமான சிந்தனைகள் மூலம் திறமையை நீங்கள் வெளிப்படுத்தி மற்றவர்களை அசத்தக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை இப்பொழுது உள்ளது. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு சிறந்த யோகமான தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் இன்றைய அதிர்ஷ்ட எண் 2. மேலும் இன்றைய தினத்தில் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர். இன்றைய தினம் பணத்தின் முக்கியத்துவத்தை நீங்கள் உணரக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் நீங்கள் சுற்றுலா செல்வது போன்ற உங்களது பயணங்கள் மூலமாக உங்களுக்கு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை அமைந்துள்ளது. நீங்கள் எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலிருந்தும் இப்பொழுது வெளியேறக்கூடிய ஒரு நல்ல ஒரு அறிவும் நகைச்சுவையான ஒரு நல்ல ஒரு குணமும் இன்றைய தினம் உங்களை சுற்றியுள்ளவர்களை உங்கள் மீது ஈர்ப்பு ஏற்படக்கூடிய அளவிற்கு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு இன்றைய தினம் காதல் மனநிலை அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் நிறைய தொழில் வாய்ப்புகளை பெறக்கூடிய சூழ்நிலை அமைந்துள்ளது. நீங்கள் கலந்து கொள்ளும் சொற்பொழிவுகள் மற்றும் கூட்டங்கள், செமினார்களில் உங்களுக்கு புதிய ஐடியாக்கள் மற்றவர்களின் பாராட்டுகளை பெற்றுத்தரும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது ஓய்வு நேரத்தை இன்றைய தினம் சரியாக பயன்படுத்த கற்றுக்கொண்டால் இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களிடமிருந்து பின்தங்காமல் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை நீங்கள் எந்த அளவிற்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருந்து உங்களது வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கிறார் என்பதை நீங்கள் இன்றைய தினம் உணர்வீர்கள். உங்களது வாழ்க்கை துணை இனிமையுடன் உங்களுடன் நடந்து கொண்டு இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய சிறந்த சூழ்நிலை அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள், சிறு சிறு காரணங்களால் கூட விலகிச் சென்றவர்கள் கூட இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைய விரும்பக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் நீங்கி புதிய சொத்துக்கள் உங்களுக்கு அடையக்கூடிய சிறப்பாக உங்களுக்கு சேரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் நீங்கள் சொத்துக்களை விற்கும் எண்ணம் இருந்தால் அதை விட்டொழித்து புதிய சொற்களை சேர்க்கக்கூடிய தருணமாக இப்பொழுது உங்களுக்கு அமைத்துக் கொள்ள முடியும். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் சற்று கவனத்துடன் செயல்பட்டால் நல்ல ஒரு சிறப்பான வெற்றிகளை நீங்கள் இன்றைய தினம் ஈட்ட முடியும். இன்றைய தினம் நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கக்கூடிய வெற்றிகளை தரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளதால் நீங்கள் அதில் இன்றைய தினம் சற்று நிதானத்துடன் செயல்படுவது, உங்களுக்கு கவனத்துடன் செயல்படுவது நல்ல சிறந்த வெற்றிகளையும் பாராட்டுகளையும் அள்ளித்தரும். இன்றைய தினம் உங்களுக்கு கடன் சார்ந்த உதவிகள், நீங்கள் எதிர்பார்த்திருந்த அனைத்து கடன் சார்ந்த உதவிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது தொழிலிலும் உங்களது வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபகரமான வாய்ப்புகள் ஏற்படும். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு பணத்தை இன்றைய தினம் நல்லபடியாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் அசையா சொத்துக்கள் வாங்குவது மற்றும் உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக லாபம் பெறுவது போன்ற நல்ல சூழ்நிலைகள் அமைந்துள்ளது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கும் நுட்பமான வாய்ப்புகளை நீங்கள் உங்களது சிறந்த சிந்தனைகள், நுணுக்கமான சிந்தனைகள் மூலமாக உங்களது திறமைகளை பயன்படுத்தி நீங்கள் நல்லபடியாக முடித்துக் கொள்வது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல வெற்றிகளை தரும். எனவே கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும். தடைப்பட்டிருந்த சில பணிகளை கூட இப்பொழுது செய்து முடித்துவிடக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு காணப்படுகிறது. எனவே அதை பயன்படுத்தி கொண்டு நீண்ட நாட்களாக நடைபெறாமல் இருந்த பணிகளையும் இன்றைய தினம் நீங்கள் முடித்து மன நிம்மதியை பெற முடியும். எனவே இன்றைய தினம் சற்று நிதானித்து அமைதியுடன் செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமைய பெறுவீர்கள். நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய தினம் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் மீண்டும் நமது வீடியோவை முழுமையாக பார்த்தால் மட்டுமே அதை தெரிந்து கொள்ள முடியும்.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின சில விஷயங்கள் நீங்க சொல்ல வேண்டியிருந்தா கண்டிப்பா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை சொல்லலாம். உங்களது கமெண்ட்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்களது ஆலோசனைகள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.